இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win.
வணக்கம் நண்பர்களே, தமிழோடு விளையாட தயாரா?
இப்ப நம்ம விளையாட போற விளையாட்டு கொடுக்கப்பட்டுள்ள குறிப்பை பயன்படுத்தி விடுபட்ட நான்கெழுத்து சொல்லை கண்டுபிடிக்க வேண்டும். உடலுக்கு தேவையான உணவு அல்லது சத்தான உணவு பொருள்.
சரியான சொல்
ஆகாரம். பிறர் சொத்தை திருடும் குற்றம் செய்யும் நபர்.
சரியான சொல்
கள்வன். புத்தகங்கள் அல்லது பொருட்களை அடுக்கி வைக்கும் மரப்பெட்டி.
சரியான சொல்
அலமாரி. மக்கள் தங்கள் தலைவரை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு.
சரியான சொல்
தேர்தல். எழுதவும் அச்சிடவும் பயன்படும் மெல்லிய வெள்ளைத்தாள்.
சரியான சொல்
காகிதம். உடல் சூட்டை குறைக்க வெளிப்படும் நீர்த்துளிகள்.
சரியான சொல்
வியர்வை. அரிசி அல்லது மசாலா பொருட்களை நசுக்கும் மரக்குச்சி.
சரியான சொல்
உலக்கை. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் பணியில் ஈடுபடும் நபர்.
சரியான சொல்
சேவகன். படங்களை அழகாக வரையும் கலைஞர்.
சரியான சொல்.
ஓவியர். செல்வத்தின் கடவுளாக அறியப்படும் தெய்வம்?
சரியான சொல்.
குபேரன். இருவர் அல்லது பலர் மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கும் உரையாடல்.
சரியான சொல்.
அரட்டை. இலக்கியம் அல்லது நூல் வடிவில் எழுதப்பட்ட தமிழ் படைப்பு.
சரியான சொல்.
பனுவல். வீரர்களின் பெருமை மற்றும் சாதனைகளை விவரிக்கும் நீண்ட இலக்கிய காப்பியம்.
சரியான சொல்.
காவியம். விண்மீன்கள், கோள்கள், நட்சத்திரங்கள் அனைத்தும் உள்ள பெரும் பிரபஞ்சம்.
சரியான சொல்.
அண்டம். ஒருவரின் இயல்பு அல்லது நடத்தை குணம்.
சரியான சொல்.
சுபாவம். பயமின்றி சிரமங்களையும் ஆபத்துகளையும் எதிர்கொள்ளும் மனவலிமை.
சரியான சொல்.
தைரியம். அதிகாரம் அல்லது அடையாளம் காட்ட பயன்படும் அச்சுக்குறி.
சரியான சொல்.
முத்திரை. நமக்கே உரிய உறவு அல்லது உடைமை.
சரியான சொல்.
சொந்தம். பிறர் நலனுக்காக தன் ஆசையை விட்டுக் கொடுக்கும் உயர்ந்த செயல்.
சரியான சொல்.
தியாகம். மீன் பிடிக்க பயன்படும் கூர்மையான கம்பி.
சரியான சொல்.
தூண்டில். நடந்த நிகழ்வை உணர செய்யும் சான்று அல்லது குறிப்பு.
சரியான சொல்.
தடயம். வீட்டின் வாசலில் அலங்கரிக்க தொங்கவிடப்படும் இலை அல்லது மலர் அலங்காரம்.
சரியான சொல்.
தோரணம். மழையின்மை காரணமாக உணவு தட்டுப்பாடு ஏற்படும் நிலை.
சரியான சொல்.
பஞ்சம். நிலத்தின் அடிப்பகுதியில் உள்ள ஆழமான இடம்.
சரியான சொல்.
பாதாளம். மூலிகைகளை வேக வைத்து தயாரிக்கப்படும் மருந்து குடிநீர். உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேரு சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை குறிப்புகளுக்கு சரியான சொற்களை கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கும் ஐப்பும் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.
வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.